ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் உபாசகர் காளி உபாசகர் ஆகிய எம் கே பாஞ்சரத்னம் உங்கள் அனைவரையும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டு பல்லாண்டு வாழ்க, பல வளம் பெற்று வாழ்க என்று வாழ்த்தி உங்கள் அனைவரையும் இந்த சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கு கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் தனுசு மற்றும் மீன ராசிக்கு உண்டான நவரத்தனங்கள் எது அணிந்தால் அவர்களுக்கு என்ன நன்மை ஏற்படும், எந்த ரத்தினம் உயர்ந்தது. பொதுவாக தனுசு ராசி என்று எடுத்துக்கொண்டால் அது ஒரு ஒரு பாக்கியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல் மீனம் விரயஸ்தானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் குரு பகவான் ஆட்சியை பெற்று இருக்கிறார். அதே நேரத்தில் தனுசில் அங்காரகன் பகையாக உள்ளார், மீனத்திலும் அங்காரகன் பகையாக உள்ளார். அப்படி இருக்கும் பட்சத்தில் புத பகவான் தனுசு ராசியில் நட்பாகவும் மீன ராசியில் உங்களுக்கு தெரியும் நீசமாக இருக்கிறார். சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சமும் தனுசில் நட்பாகவும் இருக்கிறார். இப்படி நீங்க பார்க்கும்பொழுது தனுசுக்கு உகந்த கல் அப்படின்றது ரத்தனக்கல் என்பது கனக புஷ்பராகம், மீனத்துக்கும் கனக புஷ்பராகம். சரி, இது கூட எது இருந்தால் அவர்களுக்கு நன்மை தரும், எது இருந்தால் நமக்கு நன்மை தரும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இந்த அங்காரகன் பகையாக உள்ள மீனம் உள்ளவர்கள் குரு பகவானை கனக புஷ்பராகத்தை ஆட்சியாக இருப்பதனால் தங்கம் அல்லது மஞ்சள் உலோகத்தில் வலது கையில் உள்ள ஆற்கால் விரலில் போட்டுக்கொள்ளலாம். அதே மீனராசிக்கு பணவரவு வேண்டும், அவர்களுக்கு சுக்கிரன் அனுகூலம் வேண்டும் என்று இருந்தால் தாராளமாக அவர்கள் சுக்கிர பகவானுக்கு உண்டான உலோகம் அல்லது கல் வைரம். அப்பொழுது வைரம் உச்சமாக இருந்தாலும் கற்கள் நவரத்னங்கள் உச்சத்தை பெற்றிருந்தாலும் கூட சுக்கிரனுக்கு உகந்ததான வெள்ளி, வெள்ளியில் இந்த கனக புஷ்பராகத்தை செய்து கொண்டு குரு விரலில் போட்டுக்கொள்ளலாம் வைரத்தை விட. அப்போ அவர்களுக்கு மீன ராசிக்கு உண்டான அனைத்து மேன்மைகளும் முழுமையாக கிடைக்கும். ஏனெனில் சந்திரன் நட்பு, சூரியன் நட்பு, குரு பகவான் ஆட்சி, சுக்கிர பகவான் உச்சம், சனி பகவான் நட்பு, ராகு கேது நட்பு. மிக ஒரு நல்ல பலன் அவர்களுக்கு கிடைப்பதற்கு கனக புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரலில் ஐம்பொன் அல்லது மஞ்சள் உலோகமான தங்கத்தில் செய்து அணிவராயின் குரு ஓரைகள் மிக்க நன்மை பயக்கும். அவர்கள் அணியக்கூடாத ஓரைகள் செவ்வாய் ஓரைகள் அணியக்கூடாது, புத ஓரைகள் அணியக்கூடாது. இந்த செவ்வாய் புதன் ஓரைகள் இல்லாமல் மற்ற ஓரைகளில் அவர்கள் கிழமை இல்லாமல் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். நிச்சயமாக நல்ல மேன்மை கிடைக்கும். பணவரவு அதிகம் பெறுவ வேண்டும் என்றால் சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற வைரத்தை காட்டிலும் வெள்ளி ஒரு காப்பு செய்து கையில் போட்டுக்கொண்டாலோ அல்லது வெள்ளியில் கனக புஷ்பராயத்தை பதித்து கொண்டு ஆள்காட்டி விரலில் போட்டுக்கொண்டாலோ அவர்களுக்கு நிச்சயமாக தனவரவு ஏற்பட்டு மீனத்திற்கு அனைத்து நன்மைகளும் ஏற்படும். அங்காரகன் பகையாக இருந்தாலும் குருவோட பார்வை இருப்பதால், குரு அந்த இடத்தில் இருப்பதனால் குருமங்களா ஆகவர். ஆகவே அந்த பகை அந்த அளவுக்கு பாதிப்பை தராமல், புதன் நீசமாக இருந்தாலும் கல்வியே இல்லை அறிவே இல்லை என்ற அளவுக்கு இல்லாமல் அவர்களுக்கு குருவார்க்க கோடி நன்மையாக அமையும் என்பதை இந்த இடத்துல வந்து நம்ம கொடுக்குறோம். இது விரயம் மற்றும் மோட்சஸ்தானம். விரயங்கள் கண்டிப்பாக தடுக்கப்படும். கனக புஷ்பராகம் தங்கத்தில் செய்தால் குரு அந்த விரயத்தை தடுப்பர். சுக்கிர பகவான் உடைய உலோகமான வெள்ளியில் அந்த கனக புஷ்பராகத்தை போட்டால் அந்த விரயங்களுக்கு உண்டான வருமானத்தை கொடுத்து அந்த விரயங்களை கட்டுப்படுத்த அதிலிருந்து வெளிப்படுவதற்கான அனைத்து யோகங்களும் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எதிலும் பிடிமானம் இல்லாத இருக்கக்கூடிய ராசி இந்த மீனம்.
கழுவிய தண்ணியில் நழுவிய மீன் சொல்லுவாங்க. அவர்கள் பிடிமானம் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த காரியங்களால் தான் சில பாதிப்புகள் ஏற்படும். அதில் ஒரு நல்ல பிடிவாதம். என்ன காரணம்? புதன் நீசம்னால அந்த பிடிமானம் அதில் இருக்காது. எப்படி செய்யணும், எப்படி போகணும்னு. அப்போது அதற்கு எந்த பலனா, சுக்கிர பகவானுடைய பார்வை உச்சத்தில் இருப்பதனாலும் குரு ஆட்சியாக இருப்பதனாலும் அந்த தோஷம் நிச்சயமாக விலகும். அவர்கள் கல்வியில் சிறந்து விலகி நிறைய படித்து நிறைய இருந்தாலும் உத்தியோகம் சரியாக அமையாமல் இருக்கும், மாறிக்கொண்டே இருப்பார்கள். மனச்சஞ்சலம், குழப்பங்கள் நீடித்து கொண்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. மீனராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் குழந்தை பாக்கியம் குறைவாக இருக்கும், சில நேரங்களில் குழந்தைகள் குறைவாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கும். இவர்கள் கண்டிப்பாக குரு பகவானுக்கு தியானம் செய்து வேண்டிக் கொண்டால் மிக நல்லது. குருவுக்கு உகந்த ரத்தனமான கனக புஷ்பராகத்தை அணியலாம். அது தங்கத்தில் அல்லது மஞ்சள் உலோகத்தில், ஐம்பொன்னிலும் கூட, அல்லது சுக்கிரனுக்கு உச்சம் இருப்பதனால் வெள்ளியில் கனக புஷ்பராகம் அணிந்து கொண்டும் தாராளமாக மோதிர விரலில் போட்டுக்கொண்டால் நிச்சயமாக அவருக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறோம். அதேபோல் தனுசு ராசிக்கு ஒரு என்னன்னா, அங்காரகன் பகையாக இருக்கிறார். மற்ற ஒரு நல்ல கிரகங்கள் அனைத்தும் நன்றாக இருப்பதனால் அவர்கள் தனுசு ராசி இருப்பவர்களுக்கு சில பாதிப்புகள் விலகணும். என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். அவர்கள் அவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை இருப்பதனால் வரும் போகும் வரும் போகும். ஒரு குறிப்பிட்ட ராஜாவாக இருந்தாலும் ராமபிரான் தனுசு உடைய அதுதான் அவருக்கு வெற்றியை கொடுத்தது, தனுசு தான். அதற்கு உண்டான நட்சத்திரங்கள் மூலம் இருப்பதனால் அனுமாருடைய நட்சத்திரங்கள். இதில் என்னன்னா, குரு ஆட்சியாக இருப்பதனால் கனக புஷ்பராகத்தை தாராளமாக போடலாம். அவர்களுக்கு எது உங்களுக்கு ஒரு பயன் தரும் என்றால் நட்பு ராசிகள். அப்போ நட்பு என்பது பார்க்கும்போது தனுசுக்கு இந்த இடத்துல குரு பகவான் நட்பாக இருப்பதனால் நான் சொன்னது போல அதே பலனை தாராளமாக செய்யலாம். குருவுக்கு உண்டான ரத்தனமான கனக புஷ்பராகத்தை தாராளமாக மோதிர விரலில் மஞ்ச உலோகத்தில் அணிந்து கொள்ளலாம், அல்லது வெள்ளியில் கனக புஷ்பராகம் வைத்துக்கொண்டும் அணிந்து கொள்ளலாம். அனைத்து ஓரைகளிலும் வை பண்ணலாம். ஆனால் செவ்வாய் ஓரையில் மட்டும் அந்த மோதிரம் அணியக்கூடாது, செவ்வாய் கிழமையிலும் செய்யக்கூடாது. அதே போல் மீனராசிக்கும் செவ்வாய் கிழமையில் கண்டிப்பாக செய்யக்கூடாது, புதன்கிழமையில் கண்டிப்பாக அது அணியக்கூடாது. செவ்வாய் மற்றும் புதன் ஓரைகளில் கண்டிப்பாக மோதிரங்கள் செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு விரயம் தடுக்கப்படும், இவர்களுக்கு பாக்கியங்கள் நிறைய பெற்று நல்ல ஒரு நிலை ஏற்படும் என்பதை உறுதியுடன் கூறி விடைபெறுகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் மகரம் கும்பத்துக்கு உண்டான நவரத்தனங்களால் ஏற்படும் நன்மைகளை நாம் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். எம் கே பாஞ்சரத்னம். இந்த சேனலை ஆதரவளித்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அந்த சப்ஸ்கிரைப் மூலம் கொடுக்கப்பட்டுள்ள பெல் பட்டனை அழுத்தி உங்கள் பதிவு செய்தால் நாங்கள் போடக்கூடிய அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல நிலை கிடைக்கும். சில பேர் என்னை கேட்பாங்க, மீனத்துக்கு முத்து போடலாமா? வேண்டாம். நட்பு வேண்டாம். ஏன்னா குரு சந்திர யோகம் இருக்குது. அதனால் குருவே உச்சமாக இருக்கும் போது சந்திரனை பற்றி கவலைப்படாத யோகம் உண்டு. அதனால் குருக்கு உண்டான கனகபுஷ்பராகமே அதுக்கு உகந்ததாக இருக்கும் என்பதை கூறி மீண்டும் ஒரு அழுத்த திருத்தமாக தனுசுக்கும் மகரத்துக்கும் குரு உச்சத்தை இருப்பதனால் தாராளமாக கனகபுஷ்பராகத்தை போடலாம். எந்த வடிவத்தில் அவர்கள் போட்டால் நல்லது, அது மிக முக்கியம். என்ன அப்படின்னா, மீனத்துக்கும் தனுசுக்கும் ஓவல் டைப், அந்த ஓவல் டைப்பில் போட்டால் மிக நல்லது. அந்த கல் அந்த வடிவம் அவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் மகர கும்ப ராசிகளுக்கு உண்டான ரத்தனங்களை பற்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.